panguni உத்திரத்துல எல்லா தெய்வீக திருமணங்களும் அநேகமாக எல்லா திருக்கோயிலையும் நடைபெறும். அது மாதிரி panguni மாதம் mylapore ல kabalieshwar கோயில் இருக்கு இல்லையா, அந்த kabalieshwar கோயில்ல திருக்கல்யாணம் நடைபெறும். அது ரொம்ப விசேஷமா நடைபெறும். அதுபோல இந்த panguni மாதத்துல 63 மூவர்னு ஒரு திருவிழாவை எடுப்பாங்க நாயன்மார்களுக்கு. அந்த திருவிழா எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால் 63 நாயன்மார்களையும் சட்ட தேர்ல வச்சு அப்படியே அந்த தெப்பத்தையும் அந்த வீதிகளையும் சுற்றி வருவாங்க. காலையில இருந்து நடக்கும் அந்த திருவிழா. அப்படி காலையில இருந்து நடக்கும்போது கோலாகலமா இருக்கும். அந்த திருவிழாவில் போய் நீங்க அந்த கோயிலுக்குள்ள போயிட்டு வாசல் ஒரு ரெண்டு பக்கம்தான் வாசல் இருக்கும். அந்த கோவிலுக்கு இரண்டு பக்கம்தான் வாசல் இருக்கும். கிழக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் தான் வாசல் இருக்கும். நீங்க ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அமைதியா உட்காந்துருப்பாங்க, துண்டு போட்டு, துண்டை அப்படி கீழே விரிச்சு இப்படி உட்காந்துருப்பாங்க. அவங்கள பார்த்தா பிச்சை எடுக்கிறவங்க மாதிரியே தெரியாது. ஆனால் அன்றைக்கு வந்து நிறைய பிச்சை எடுக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. அப்ப நான் ஒரு சமயத்துல கேட்டேன் என் தகப்பனார் இடத்துல, என்னப்பா இவங்கெல்லாம் பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டேன். ரொம்ப வசதியானவங்களா, அவங்க முகத்தை பார்க்கும் போதே லட்சுமி கலை தாண்டவம் ஆடுது, வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி தெரியுது, இது என்னப்பான்னு கேட்கும்போது என் தகப்பனார் சொன்னார், இந்த 63 வரும் எழுந்தருகின்ற சமயத்திலே சிவனாரும் வருகின்றார் அல்லவா, சிவனாரும் சக்தியும் வரும்பொழுது அவர்களோடு இந்த 63 நாயன்மார்களும் புறப்பட்டு வரும்போது நம்மளுடைய கர்ம வினைகள் எதுவாக இருந்தாலும் அதை பிச்சை எடுத்து தீர்த்து கொள்ளலாம் என்ற குறிப்பு இந்த கபாலீஸ்வரர் புராணத்துல இருக்குமா. அதனால இங்க வந்திருக்கவங்க எல்லாம் பென்ஸ் கார்லையும் ஆடி கார்லையும் BMW காரையும் வீட்டுக்குள்ள 1க்கு 4 நிறுத்தி வச்சிருக்கவங்க தான். ஆனாலும் வருடந்தோறும் உட்காந்து உட்காந்து பிச்சை எடுப்பாங்க. எடுத்த பணத்தை கொண்டு போய் உண்டியல்ல சேர்ப்பாங்க. இல்லைன்னா இல்லாதவங்களுக்கு தானம் கொடுப்பாங்க. இருக்கிறதையே தானம் கொடுத்தாலே பல தலைமுறைக்கு அவங்களால கொடுக்க முடியும். இருந்தாலும் அன்னைக்கு எடுத்த பிச்சையும் தானம் கொடுப்பாங்க. ஏனென்றால் இதெல்லாம் நம்மளுடைய கோரமான நவக்கிரக பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுறதுக்கு உடனடி நிவாரணம், உடனடி வழி, உடனடி வழி, இந்த வழி இல்லை, உடனடி வழி, உடனடியாக நிவாரணம் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதனால பெரியோர்களே, திருச்செந்தூர் மட்டுமல்ல, நம்மளுடைய ஆன்மீகத்திலே பல ஆயிரக்கணக்கான திருக்கோவில்கள் நம்மளுடைய மெஞ்ஞான பெருமக்களால் கட்டப்பட்டிருக்கின்றது. அங்கு இருக்கக்கூடிய இறை சாநித்தியத்தால் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பக்தர்களுடைய வாழ்க்கையிலே திருப்புமுனை என்பது ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அதன் காரணமாகத்தான் இந்த இந்து தர்மமும் யுகங்கள் யுகங்களாக மக்களை விட்டு பிரியாமல் மக்களோடு இணைக்கப்பட்டிருக்கின்றது இறையனுடைய அருளால்.
அப்படிப்பட்ட இந்த அற்புதமான இந்து தர்மத்தை தழுவுகின்ற மக்களாக நாம் இந்த பிறவியில் பிறந்தது கூட நம்மளுடைய பூர்வ ஜென்ம புண்ணியம் என்று நான் சொல்லுவேன். ஏனென்றால் இந்த இந்து தர்மத்திலே இல்லாத தர்ம நெறிகளே இல்லை. அது மனிதனுக்கு மட்டுமல்ல, இறைவனுக்கே தர்ம நீதியை உரைக்கின்ற அற்புதமான மதமாக மார்க்கமாக இருக்கின்றது. எந்த மதத்திற்கும் ஒரு குருமார்கள் இருப்பார்கள், ஆனால் நம்முடைய இந்து தர்மத்திற்கு ஞான ஆசிரியன் என்றால் இறைவன் மட்டும்தான். ஏனால் இறைவனே இந்த தர்மத்தை மக்களுக்கு போதித்தான். அதனாலதான் எத்தனை சதுர்யுகங்கள் கடந்த போதிலும் இந்த இந்து தர்மம் உருமாறி உருமாறி மக்களினுடைய மனதிலே நிலையாக நின்று நெடுமரம் போல ஆலமரம் போல நிலைத்து நிற்கின்றது. அப்படிப்பட்ட இந்து தர்மத்தை பின்பற்றுகின்ற மக்களாக இந்த ஜென்மத்திலையும் அதோடு முருகனினுடைய பக்தர்களாக இந்த கலியுக வரதனை வணங்கக்கூடிய பக்தர்களாக நாமெல்லாம் இருக்கின்றோம் என்றால் எந்த ஜென்மத்திலே நாம் செய்த பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக முருகன் நமக்கு அனுகிரகம் செய்தார் என்று நீங்கள் எண்ணி பார்த்தீர்கள் என்றால் இன்னும் பக்தி